இன்னைக்கு வத்தலகுண்ட்ல தியாகி சுப்பிரமணிய சிவா சுதந்திர போர் தியாகி சுப்பிரமணிய சிவா அவர்கள் 100வது நினைவு விழாவை எடுத்து நடத்திட்டு இருக்கோம். எங்க வத்தலகுண்டு மண்ணுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. என்னன்னா சிவா அவர்களோட வந்து எங்க மண்ணுக்கு முக்கிய சிறப்பு. இது இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கும் இளைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நவீன காலத்துல இந்த கால மக்களாரும் ஏன் எங்க பதில மக்கள் கூட அவரோட சிறப்பு என்னன்னு தெரியாம இருக்காங்க. தெரிஞ்சுக்கணும். அவருக்காக அந்த ஊரான வந்துல ஒரு நினை அமைக்கணும் எங்க பாரதிய ஜனதாவுடைய கொள்கையா இருக்கு. அதை எங்க மாவட்ட தலைவர் மூலம் முன்னெடுத்து அந்த நிகழ்ச்சி இருக்கு. நம்ம வத்தலகுண்டுல சுப்பிரமணிய சிவனுடைய புனிதமான செயல்கள் என்னன்னா, முதல்ல அவர் வந்து குடியில காலையில பணிபுரியறதுக்காக போயிருந்தார். அப்போ சுதந்திரத்துக்காக போராடணுன்ற உன்னதமான நோக்கம் இருக்கும்போது அங்க இருக்க ஆயர்களை எதிர்த்து போராடுறதுக்கு வ.உ. சிதம்பரம் பிள்ளை ஐயா அவர்களோட இணைந்து சுதந்திர ஆட்டத்துல ஈடுபட்டாரு. அப்ப அந்த சமயத்துல சுதந்திர போரா ஈடுபட்ட வ.உ.சி ஐயா அவர்களோட இளைஞர்களை தட்டி எழுப்பினாரு. அவருக்கு கிடைத்த பழமொழினா பேசினால் சவமும் எழும் அப்படி தமிழகம் பாராட்டுச்சு இந்த வாக்கியத்தை சொல்லி. அப்படிப்பட்ட சுப்பிரமணிய சிவா அவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடும் போது ஆங்கிலேயருக்கு சுப்பிரமணிய சிவாவை நினைச்சு பயம் வந்துருச்சு. அந்த நால அவரை போய் தொழுநோய் உள்ள அறையில அடைச்சாங்க. தொழுநோய் அறையில தொழுநோய் அவருக்கு வரலைன்னு மற்ற தொழுநோய் பாதிக்கப்பட்ட சீச்சில் அவர்களோட ஜலம் அவர் வாயை திறந்து பெரிய கொடுச்சி பிறந்து அவர் வாயில விட்டு அவரை கடைசியில அந்த சிறங்கு நோய் வந்து நோய் பாதிக்கிற அளவுக்கு அவரை உருவி இனிமேல் போய் நீ சுதந்திரத்துக்கு போராடுன்னு விட்டாங்க. இது மட்டும் கிடையாது, அறையில அவரை அடைச்சு பம் இரவும் தெரிய ஒரு தட்டை கொடுத்து அந்த தட்டிலேயே சடு தண்ணியை குடிக்க அதே தட்டுல ஜலத்தையும் மலத்தையும் வெளியில குடுக்க வச்சாங்க. இதை விட கொடுமை தண்டனையை சுதந்திரத்திற்காகவும் மக்களுக்காகவும் ஏற்றுக்கொள்வதற்கு தலைவர் இருப்பார், ஒரு இருப்பார். தமிழகத்தில் சொல்ல வரலாற்று சிறப்பு மிக்கவர்கள் ஆகிய சுப்பிரமணிய சிவா அவர்களும் எங்க மண்ணில பிறந்தவர்னு சொல்றதுக்கு நாங்க அத்தனை பெருமைப்படுறோம். அதோட வந்த அவரு அதோடு இல்லாம ட்ரெயின்ல கூட பயண முடியாம இருந்தாரு. ட்ரெயின்ல பயணம் தொழுநோய் இருக்கவங்கள உள்ள விட மாட்டாங்க. என்ன செஞ்சாங்கன்னா ஒரு சாக்கரை கட்டி ஒரு மூட்டையில பொருள் கொண்டுட்டு வர மாதிரி ஒரு ஸ்டேஜ் இன்னொரு இறக்கணும். இப்படி மக்களுக்காகப்பட்டவர் சுப்பிரமணிய சிவா அவர்கள். தன்னோட கூட மக்காக வாழ்ந்து சாகணுன்ற ஒரு நோக்கத்தோட தெருவும் தன்னோட ஊன்றுகோலை பயன்படுத்தி தொழுநோய் ஊரெங்கும் பிச்சை எடுத்து கூட பாரத மாதாவுக்காக நான் பாரத் மாதா கி ஜெயன்ற முழக்கத்தை உலகம் முழுக்க பரவ தியாகி சிவா அவர்களுக்கும் பங்கு. ஒரு நேரத்துல வ.உ. பிள்ளை ஐயா ஜெயில இருந்து வரும்போது நம்ம தொயால பாதிக்கப்பட்டு தியாகி சுப்பிரமணிய சிவா அவர்களை சந்திக்காரு. அப்ப வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கு அவரை பார்த்து தெரியல. யாரு நீ என்னை பார்க்க வந்திருக்கேன்னு கேட்டப்போ நான் தான் உன்னுடைய நன்பிள்ளை வாழ் வந்திருக்கேன் போது கட்டி பிடிச்சு அழுக வந்த வ.உ. பிள்ளை அவர்களை தடுத்து நீ நண்பா என்னை நீ தொடாத, தொட்டா உன் தொழுநோய் வரும், இந்த அளவுக்கு இந்த ஆங்கிலேயர்கள் நம்மளை கொடுமைப்படுத்த சொல்லி அழுத காட்சி இன்னைக்கு சோது வேடிக்கையா இருந்தாலும் கூட இன்னைக்கு சுதந்திர வாழ்வு வாழ்றோம்னா அவர் செய்த தியாகமும் நம்மளுடைய முதல் செய்த ரத்தமும் சிந்திய ரத்தமும் சிலை மண்ணில் பிறந்த தியாகி சுப்பிரமணிய சிவா அவர்களின் இவ்வளவு தியாகம் தான்றத அவர் பிறந்த மண்ணில பிறந்த கட்சியா பிறந்த தமிழ் பெண்ணா சேர்ந்திருக்க இத்தனை மகளிரோட இதை நான் பகிர்ந்துக்கிறத நல்ல நாள்ல நான் பெருமைக்கிறேன். பாரத் மாதா கி ஜெய். வாழ்க தேச தந்தையா தேச தியாகியா சுப்பிரமணிய அவர்களின் புகழ் ஓங்குக.
வணக்கம், இது TAMIL POWER NEWS. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.